உன் மாமனாருக்கு. Very dangerous man MKR Maruthamani. U U U Y Y Y Y. என்ன உன காத்திருக்காங்களோ? வாடா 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 வாடா. காளை வெற்றி பெற்றது. காளை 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 மாடு வெற்றி. போடுறா ஒரு அண்டா.
ரெண்டு பேரும் வாயில முச்சுன்னு முத்தம் கொடுத்துக்கங்க.
இதே காளை மாடு பொட்டை மாட்டுல கோமியத்தை வாட வாக்குறது. மாயா மச்சிந்த மச்சம் பாக்கும் மாவீர் கடகப்புடம் கடகப்புடம் மாயங்கள் காட்டும் மோசம் செய்யும் மாவீரா கடகப்புடம் கடக. லக்ஸ் சூப்பர் கிட்டின் ராணுவ வீரர் விளம்பர இடைவெளிக்கு பிறகு தொடரும். என்னைக்கு முண்டமா அவுத்தோட போறே உன்னை செருப்பு அடிக்க பண்ண மயிர் மனே. Uncle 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 Maruthamani uncle, அதே மாதிரி அந்த ஆண்டிக்கு செஞ்சு விடுங்க.
என் தம்பி ஆசைப்படுறது
ஆண்டி பூண்டின்னு
பிச்சு விடு.
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனாரு.
தலைவா போடுறா. யாராவே
ஏ இவனை முதல் செயினில் ஓட்டு கட்டுக்கடா. காம முத்தி போச்சு. எந்த ஊர் கண்டாலுமே என்ன அவனை. பொன்னுச்சாமி
பொன்னுசாமி தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கிக்கிட்டு கெட்டுண்டாரு.
வெதரில் அடிச்சு பிடிச்சிடா. பொன்னுச்சாமி கேட்டரிங் சர்வீஸ் உரிமையாளர் பி ராஜா கீழ பூங்குடி சார்பாக 101 நீலகண்டேன்.
ஆத்தி என்ன இத படிச்சு சொல்லுனே, ஒரே டார்ச்சலா இருக்குனே.
அடுத்த களத்தில் நோக்கி ஆட்டோ
அண்ணே இது டார்ச்சலா இருக்கு, படிச்சே ஆகணுமா? காசு
நாளூர் வட்டகை நாலுக்கோட்டை படத்தின் ஜாம்பவான் காளி TNR கோவில் காலை சார்பாக ஐயனார் கோவில் காலை சார்பாக ரூபாய் 101. மருதமணி பயலுக.
மாமா
பயலுக.
அடுத்த களத்தை நோக்கி ஆரூர் வட்டகை நாடு நாலுக்கோட்டை INR
நாலு கொட்டை.
கோயில் காலை சார்பாக நேச்சுரல் சுரல் பிரதர்ஸ் சார்பாக படத்தின் சாம்பவான் பிரதர்ஸ் சார்பாக. ஏ இது ஏன் இப்படி எழுதி வைக்கிருக்க? 101 ஒரு 100 ரூபாய் கொடுத்துட்டு எத்தனை அட்டையில தான் எழுதுவேன்?
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி
தூத்துக்குடி கொத்தனாரு சாரத்தன கட்டுனாரு.
ஏய், தூத்துக்குடி கொத்தனாரு சாரந்தானே கட்டுனாரு. தூத்துக்குடி கொத்தனாரு சாரந்தானே கட்டுனாரு, சாரந்தானே கட்டுனாரு.
நாளூரு வட்டக நாடு, நாடு ஓட்டும் செல்ல நாடு.
நாலு ரோடு ஒட்டக நாடு, நாடு போற்றும் நல்ல நாடு.
உங்க செய்வார முடிஞ்சு நான் இப்போ அண்டா தூக்கிட்டு போறேன். இன்னும் போனீங்கன்னா அவ்வளோதான். இருங்க ப்ரோ. என்ன மருதமணி இங்கே பப்புனா நடந்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல்ல மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துறார்.
எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாக, நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நிகழ்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம். பல முறை சொன்
அண்ணா நகர் பட்டாசு பயலுக சார்பாக 201.
பட்டாசு பயலுக, பட்டாசு பயலுக.
சொல்ல விடுங்க ப்ரோ, நன்றி சொல்லுங்க ப்ரோ.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் நாலு கோட்டை, நாலு என்னடா
ஏ என்ன நாலு கோட்டை, நாலு கோட்டை இல்லை கோட்டை, கோட்டையா கோட்டை கோட்டை, நாலு கோட்டை
கோட்டை, நாலு கோட்டை, நாலு கோட்டை, ஏட்டை இருப்பதும் 2 கோட்டை.
கோட்டை.
It's very danger, very danger bro. ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்யவ.
22 கிராமத்துக்கு தாய் கிராமம் நாலு கோட்டை கிராமத்தில் சார்பாகவும் இங்கே உள்ள அமைந்திருக்கும் ரசிக பெருமக்களுக்கும் சுற்று வட்டாரத்திலிருந்து கூடியிருக்கக்கூடிய இளைஞர் சிங்கங்களுக்கும் என் உயிரிலும் மேலான இளைஞர்கள், எங்களுக்கு இருவருக்கும் இன்னைக்கு ஒரு உயிர்னு சொன்னா இளைஞர்கள் தான். எங்க உயிரே இளைஞர்கள் தான். எங்க உயிரும் இளைஞர்களுக்காகவே, இளைஞர்களுக்காக, இளைஞர்களுக்காகவே. இங்க கூடியிருக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் விழா கமிட்டியாருக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை தேடித்தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் நன்றி, நன்றி, வணக்கம்.
உன்னோட ரசிகர் பயலுக நீனே படிப்பியா?
பயலுக பயலுகன்றாங்க, 101 ரூபா தான் தர்றாங்க.
படி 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 படி.
அமைதியாக இருக்கவும். படிங்க.
கூராம்பேட்டை.
என்னது குராம்பேட்டையா? குராம்பேட்டை
நாலு கொட்டைக்கும் கோத்தா சென்னை குராம்பட்டையை சொல்ற.
அது சென்னையில இருக்க குராம்பேட்டை.
கொண்டா நாலு கொட்டை. என்னடா பஞ்சு முட்டாயை தலையை வச்சிருக்கேன் மண்டையில. நாலு கொட்டை சங்கு கைப்புறா.
அதுக்கு மேல நீங்கள் படிக்கவும்.
இந்த எழுத்து உள்ள இருக்கு எனக்கு தெரியாது.
மருதமணி பயலுக
எதுக்குள்ள இருக்கு மருதமணி பயலுக? ஐயோ ஐயோ, 100 ரூபா கொடுத்தது யாரா?
மணித்தேவர் மணித்தேவர்
அந்த அவர்கிட்டயே கொடுத்துறா. எனக்கு படிப்பு இல்லை ப்ரோ, வேணாம், எனக்கு படிப்பு வராது.
ப்ரோ ப்ரோ காலையில் உளுந்த வடை வாங்கணும் ப்ரோ. அண்ணே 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 பொறுமையா படி, பொறுமையா படி.
அன்பளிப்பா கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா 100 ரூபாய் மட்டும் கொடுத்துருக்கலாமே. அப்படியா?
ஏன் அங்கேதான் 2 ரூபாயா?
4 கொட்டை கையை முட்டி. ஐயோ,
என்ன படிக்கிறாரு?
கைப்புறாடா.
4 கொட்டை பயலுக, 4 கொட்டை பயலுக. மணித்தவர் அவர்கள் 101 ரூபாய் எனக்கு அன்பளிப்பு வழங்கியவர் அவர்களுக்கும்
ஏய் 100 ரூபா கொடுத்து அவ எவ்வளோ கஷ்டப்பட்டு அட்டையை பிறக்கி எழுதியிருக்காங்க.
ஏ சொல்லிட்டேன், இந்தா மணித்தவர் தான்டா.
அதை ஏய் இந்த வர என்னது
தேவனிப்பட்டி, தேவனிப்பட்டி.
இவன் என்னை இழுத்து விட்டுருவேன் அதுலையாவது.
ஏ இந்தா போட்டுக்கடா.
நல்லா படிங்க அண்ணா. அண்ணா
நான்
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
இத்தனை நாள்
என்ன என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
ஏய்
சொல்வதை செய்வதை திருந்த செய். திருப்பி சொல்லுங்க. என்னமோ சொன்னீங்களே.
இத்தனை நாள் எங்க உடனே கேட்டதவா? இத்தனை நாள் ஊருக்கு உரியாட்ட போயிருந்தேன்.
ஒளினா என்னது?
ஏய் சொல்றா,
ஏ சொல்லிட்டேன்டா.
ஐயோ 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 ஐயோ.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
என்ன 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 என்ன
நீ எங்கிட்ட போத்தா செம்பு நெளிஞ்சு போவேன்.
என்ன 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 சண்டை போடாதீங்க நீங்க.
அண்ணே ஒரு நியாயம்னு ஒன்று இருக்குண்ணே. இருத்தா மாத்திரை ஓட்டு ஒரு மணி நேரம் ஆக வேணாமா? அது
என்ன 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 ப்ளீஸ்னே அண்ணே அண்ணே
ஓத்தா இவ்வளோ மொதல் வெட்டுறா மயிர் மாலை. நாடகத்துக்கு டான்ஸ் வந்துட்டு அண்ணனேன்றா சித்தப்பா மகா பெரியப்பா மகா மாதிரி.
இவனை விட்டுட்டு ஓம் பூவை புடிங்கி போடுவேன்.
பூவை பிடிங்கிறீங்களா?
ஆனால் அவன் சொன்னது வேற,
பூ
அவன் முங்க சொல்றான்டி.
எதை சொல்றியா?
ஏன்னா ஏய் பேசாம அமைதியா இருங்க. இப்போ எலி கொடுத்தது நாலு கோட்டை இளைஞர்கள், சரிதானே? அதை முறையாக படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நக்கல் பண்ற? என்ன சட்டையா என்ன என்ன
என்ன நக்கல் பண்ணுவாங்க? ஏய் என்ன?
ஏய்
ஏய் ஏய்
கூட வண்டி ஓடு. நீ அஞ்சு சொல்லாத்தா ஊட வாவேன்,
அப்புறம் நீ இப்படி மண்டி ஓடு,
ஊட வாத்தா உன் ஆலப்புள்ள கல்ல கடப்பாறை வச்சு பரட்டுவான் உள்ள வா. டேய்
சட்டையை விட்டுரு.
ஏய் கையை விடவா?
நெகமா இருக்கு.
இந்த கையில நகமா இருக்கே. ஏய்
அண்ணே ஒரு இதா இருத்தா பஸ்ஸில் வியாபாரம் பார்க்குற மாதிரி அண்ணன் கத்திட்டே தர்ற.
ஒண்ணுதான் பொத்து,
நீ முத மூடு,
நீ சொல்லு,
ஒண்ணுதான் பொத்து.
நீ மூடு.
நீ தர.
தம்பி நாங்க அடுத்து பாக்குறோம்.
அம்மா
சைடில் இருக்க ஆளுங்க கத்தாம இருங்க, ஏன்னா என்ன பேசுறேன்னு புரியாமல் போயிடும் ப்ரோ. உங்கள் அன்புக்கு நன்றி. கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஆடல் பால் கிடையாது. அது பாட்டு போட்டால் நம்ம பாட்டுக்கு ஆடிக்கிட்டே இருக்கலாம். Please bro. சிங்கின்னா சிங்கி அட்டியா, சிரிச்சா நெத்தி அட்டியா, வளைஞ்சு வளைஞ்சு கும்மி அட்டியா, அரி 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 அரி.
சிரிஞ்சா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வளைச்சு வளைச்சு கும்மி அடி.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா போச்சு, இல்லைன்னா உன்னைய பாலியல் வன்கொடுமை செஞ்சிருப்பேன்.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை பார்த்து புழிஞ்சு அப்படியே தப்பு. என்ன இருக்கு ஞாயிற்றுக்கிழமை? என்ன ஞாயிற்றுக்கிழமை?
ஏன் அடிச்சுக்கிறீங்க?
நீ எந்த கிழமைய?
யாரு நானா? ஐயோ வாடா.
வாடா ஒரு கிங்கு.
கொஞ்ச நேரத்தில் உன் தட்டா நான் கொல்ல தெரிஞ்சான் பாரு.
என்னடா பண்ற? என்னையா பண்ற?
எலும்பு சம்பளம் புளியிறேன்.
அது எலும்பு சம்பளம்ல, எலுமிச்சை பழம்.
சயா அவன் கையை நீட்டினான்ல ஜேசிபி பக்கெட், உன் திருட்டு மண்ணை அல்ல பார்த்தேன்.
ம், ஆமா, பக்கெட்டா? திருட்டு பண்ணி உன்னை கொன்றுவேன், உன்னை பிச்சு முடிய பார்த்துக்கோ. அண்ணன் பாத்தியா?
அண்ணன் பாத்தியா?
அண்ணே
என்னடா குந்தாணி போல?
இப்ப அதே மாதிரி ஆடுற
புத்தக புரட்சியாளர் தளபதி தீபக் பாண்டியன் கத்தி முனையோடு, கத்தி முனை சார்பா இருந்தாலும் பெரிதல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்வும் இளைஞருடைய முன்னேற்றத்துக்கு தேவை பேனாமுனை என்று சொன்ன புத்தக புரட்சியாளர் தளபதி தீபக் பாண்டியன் சார்பாக ரூபாய் 301 அன்பு உறவுகளுக்கு நன்றி நன்றி.
அண்ணன்ன பாத்தியா அப்பத்த கேனா.
கே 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 அண்ணன பாத்தியா?
இருங்க இருங்க.
அண்ணன பாத்தியா? அத்தாத்தியா?
ஏய் ஏய், அந்த பாட்டு அதே மாதிரி பாடிட்டு
ஏய், நான் பாடும்போது நீ அப்படியே அப்படியே பொசிஷன் அப்படியே உன் சிமெண்ட் முடிய தூக்கு.
அந்த பொண்ணு ஆடின மாதிரி. என்னது சிமெண்ட் முட்டையா?
நான் நீ பாடு, சிமெண்ட் முடி அப்படி தூக்கு, நான் கொக்கி போட்டு இழுத்துறேன்.
எந்த சிமெண்ட் முட்டை?
நீ கொக்கிய போட்டு இல்லை ஓட்ட விழுகிட்டு நான் களை ஓட்டுறேன்.
நீ களை ஓட்டு, நான் தப்பு தப்புன்னு அடுத்து மட்டக்கம்பு தேய்க்கிறேன்.
ஏய் ஏய், நான் ஆடுற மாதிரி அப்ப நீ ஆடணும்.
நான் மட்டம் பாக்குறேன்.
நீ மட்டக்கம்ப சேர்த்து பூசுனு நான் பால் காய்ச்சிடுறேன். வா.
அண்ணன பாத்தியா? ஐயோ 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 ஐயோ, நான் எங்க ஆட்டுறது?
ஆத்தியா நீ ஆத்தியா?
நான் எங்க உனக்கு மகராஜ அந்த ஆண்டவே ஓர வந்து மரத்த ஆண்டவே உனக்கு சிமெண்ட் முடி நல்லா பொதக்கு பொதக்கு.
பக்கத்துல பாம்பு.
ஏதாவது சொல்ல வர்றியாடா? ஏண்டா?
அவர் ஏதோ சொல்ல வர அண்ணன் பாத்தி.
அண்ணன் ஏ நீ ஆட்டாத, நீ ஆட்டாத, நீ ஆட்டும் போது அப்படியே எனக்கு பொத்து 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 பொத்து.
நான் ஆட்டவா, நான் ஆட்டவா?
ஆட்டு ஆட்டு தாயி, ஆட்டு தாயி, ஆட்டு தாயி, ஆட்டு என் சாமி மாரியாத்தா.
அண்ணன பாத்தியா அப்பச்ச கேனா
ஏ ஏ அண்ணன் பாத்தியா? ஐயோ ஐயோ ஐயோ, அண்ணன் பாத்தியா?
கிட்டுங் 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 கிட்டுங்.
அண்ணன் பாத்தியா? அத்தாத்தியா?
அந்த ஆளு ஏதோ சொல்ல வரப்ப நீங்க வாயை முடி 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 என்ன என்ன சொல்ல?
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்,
அக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்,
பாக்கு சவக்க போடணும், நாலுங்கிழமை பார்க்கணும்.
அக்கு சவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். ஏ ஏண்டி புள்ளு, ஏண்டி புள்ளு உனக்கு சம்மதமா?
What bro, what mister மூஞ்சூர் மண்டை.
70 வயசு 80 வயசு கிளவி வந்தோடனே போய் நொட்டி புடிடான்ற.
இதுக்கு சம்பளத்திலே 120 ரூபா பிடிக்கப்படும்.
என்னது?
சம்பளத்துல 120 பிடிக்கிறியா? இன்னையில இருந்து இந்த வருஷம் ஃபுல்லா எனக்கு சம்பளமே வேணாம், ஆளை தறிக்கிட்டு விடு.
ஏய், என்ன வார்த்தை சொல்றாரு பாத்தீங்களா?
ஆ
ஆண்டி ஆண்டி, உங்களுக்கு என்னைய கீப்பர் வேலை பார்க்க சொல்றான்.
ஆண்டியா
ஐயோ, கொண்டே தானே நான் பிடிக்க முடியும்.
கொண்டையா பிடிக்காதியா? ஏ மல்லி பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. மச்சான் எப்ப வர்ற போற, மச்சான் எப்ப வர்ற போற, பத்து தள்ள பாப்பா வந்து முத்த காரணம்.
தலைவா தலைவா கோபுடா தலைவா.
நோத்தாவ மண்டே பொழந்து ஊரே பொழந்து நோத்தா மகனே,
அண்ணே
என்னைய சொன்ன என்னைய நோத்தாருந்துட்டு என்னைய
நோத்தாலவே நான் பார்த்துருக்கேன்.
பெரியப்பா, என்ன பெரியப்பா இப்படி பேச?
ஏய் இல்ல, சுத்துறது ஊர என் கூட குத்துறது அவங்க கூட குத்துவியா?
அண்ணே மண்டி போட்டு என்னன்னு உணச்சு
என்ன என்ன பண்ணாரு?
மண்டி ஓட்டு என்ன பண்ணாரு அவரு, என்ன சொன்னாரு?
அவரு என்ன சொன்னாகத்தான்?
ஐயோ பாவம், என்னவா இருக்கும்?
ஐயா, இந்த 4 ஓட்ட கிராமத்துக்கு நானும் மரியாதை கொடுத்து வந்திருக்கிறேன்.
என்ன சொல்ல,
ஏலே ஓம் ஒத்துறாரு 22 கிராமத்துக்கு தாய் கிராமம்ன்றீங்க. ஆனா இவன் என்னை கொண்டு வருவானியா? நீங்க எல்லாரும் நீங்க குலக்கத்துல உள்ள போகணும்.
எதுக்கு எல்லாரும் போகணும்?
எனக்கு ஒரு 20
நாடகம் பார்க்க வந்ததுக்காக எல்லாரையும் உள்ள தூக்கி வைப்பியா?
ஆமா, இங்க இங்க என்னை கொண்டா யாரு பதில் சொல்றது?
ஆரோ பதில் சொல்லணும். நாங்களா
உன்னை தொட தொட அவன் என்ன இப்ப நெஞ்சில தவறான்னு
அவர் என்ன சொல்ல வராரு? இருங்க பொறுமையா கேட்போம். என்ன சொல்ல வராரு?
அவன் சொல்றது அவன் டோல்கேட்டு கம்பியா சொல்றேன்.
எந்த கம்பியை சொல்றியா? எதை சொல்றியா? எதை சொல்றியா?
அவன் போயிட்டான். வா ஜெயா, நேரங்கள் கடந்து கொண்டிருக்கிறது, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. காலையும் சிறந்த காலை.
நேரங்கள் கடந்து போனதே,
வா ஜெயா.
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நீ மலர்வா. ஏ இரு, பேரை மறந்துடுவேன். கருப்பு கருப்பு கண்டாங்கி வெட்டி கருப்பு தானே.
சுட்டால் பொன் சிவக்கும், சுடாமல் கண்கள் படாமல் கைகள் தொடாமல்
வடமாடு வர்ணையாளர் தம்பி கருப்பு அவர்கள் எனக்கு 200 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கார். எப்ப இன்னொரு தம்பி பிஸ்மி பிராய்லர்ஸ், மேலூர் பிஸ்மி பிராய்லர்ஸ் அவர்கள் 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார். அவர்களுக்கும் குடும்பத்தாரும் நன்றி நன்றி வணக்கம்.
50 ரூபாய்க்கு 500 ரூபான்றியடா. ஏவா
குத்துராண்டி
ஏ
குத்துராண்டி.
ஏ ரெண்டு பேரும் கருவில் போய் குத்திட்டு வாங்க. இங்கே வா.
என்ன அது பம்மோனிய வாய்?
பூரா வேலை
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, ரெண்டு தூங்காம தவிச்சிருக்கு.
ஐயோ இது போதுமா?
மூமெண்ட். நீ திருந்த மாட்ட. நாளைக்கு ஏதாவது சினையாகி போட்டு என்கிட்ட வரக்கூடாது.
சென்னை ஆகுறேனா?
ஏன்னா அவன் பயங்கரமான ஆள். பார்க்கதான் பாத்தியா? ஏன்னா இம்புட்டுக்கான எலி தான் பெரிய வீட்டை ஓட்ட ஓடும். இந்த பாத்தியா வேர்வையை தொடர்ச்சியானா அவளை தான் உன் தார இது பண்ணுறேன்னு அர்த்தம்.
முடிச்சா?
சோழி முடிச்சு புரியும். அவன் பெரிய மந்திரவாதி. அன்னைக்கெல்லாம் ஒரு பிள்ளை இப்படி தடவுனே ஒன்றுமே இல்லை, ஊந்துருச்சு.
ஐயோ பூ சூப்பர்.
பத்தியா? முதுவை அளவு எடுக்கிறேன், முதுவை அளவு எடுக்கிறேன்னு உன் சொலகளை புடைக்க போறேன்னு அர்த்தம்.
சீ சீ சீர நுண்ணி சீர நுண்ணி சின்ன சுண்ணி.
தலைவா
கைதட்டி தாண்டா சென்னை 2 தடவை தோத்து போச்சு. ஜெயா, நான் உங்கள் வீட்டுக்கு எப்போ வேணாலும் வரலாம்ல?
ஆ
அப்படி வரும்போது உங்கள் வீட்டில் யார் இருப்பா?
வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க, நான் தான் இருப்பேன்.
நீ எதுக்கு இருக்க?
நான் தானே உன் புருஷன்.
யார் சொன்னது நீ என் புருஷன்? நீ எனக்கு அம்மிக்கலை தூக்கி போட்டு நச்சையே கொண்டு போடுவேன்.
நச்சு புட்டை இல்லை, நீ நைய நை நச்சு சார் போட்டு உறிஞ்சு எடுத்து தானே இப்போ ஓரமா உட்காந்துருக்க.
யாரு உறிஞ்சு எடுத்தா?
அடி பாதகத்தி உன் உடம்பா, பாதகத்தி உன் உடம்புல தழும்பு இருக்கும்போதே தெரியும்படி. இந்த பாத்தியா
என்னைய சந்த உன்னைய புடிச்சு நொறுக்க போற பாப்பி கோலம்.
நீ தொண்டைய புடி, நீ புடி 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 புடி.
ஏ ஏ நான் நான் ஆம்பளை ப்ரோ. ஏண்டா இருடா,
பழ உச்சியில பூத்த
இங்க வா.
வா வா.
நான் தான் உனக்கு ஓனரு, காசு கொடுக்குறேன்னா அவன் வண்டி பதிஞ்சா தள்ளி விடுறவன்.
ஓனர் ஓரமா உட்காரு, வண்டி எடுத்து நான் ஓட்டுறேன். எவ்வளவு கியர் போட்டா
கீர் போட முடியாது. ஏன்னு கேளு, வண்டி இன்ஜின் வேலை மயிரை புடுங்கிட்டு தெரியும். ஜெயா, உன்னைய நான் ரணரணமாக என்ன வேணாலும் செய்வேன், நீங்கள் பொறுத்துக்கிறவீல.
என்னமே செய்ய மாட்டேன். நீ என்னைக்கு செஞ்சிருக்க? நீயும் செய்ய மாட்ட, என்னையும் செய்ய விட மாட்டேடா.
இங்கே நீ சிவசமாதி அடைஞ்சாலும் அடைவேன். அதுக்காக உன் ஒரு பக்கத்து கதவை திறந்து காட்டு. ஜெயா,
ஒரு பக்கம் திறந்தா எப்படி போறது?
நல்ல கொஸ்டின் தான். ஜெயா,
செய்ய வர்றியா?
I love you. எப்படி தெரியுமா காதல்? வாழுக்கொட்ட நாடு
பாகனரி ஆட்டோ சங்கர் பொருளாளர் அவர்கள் எனக்கு அன்பளிப்பு வழங்குகிறார். அவர்களுக்கும் குடும்பத்தார் நன்றி, எனது வணக்கம்.
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு தேடிக்கிட்டோம் பாடதம்மா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சு.
நான் இங்க பாட்டு பாட நீ ரெக்கார்டிங் பண்ணவா? விட மாட்டேன் ப்ரோ. உன்னைய சுதந்திரமா அந்த நாட்டில் இருக்க விட மாட்டேன். உன் உடம்புக்கு எறும்புக்கு யானை சோழி பார்த்தது மாதிரி விட மாட்டேன்.
ஏய், இதுல யார யானைங்கிற யார எறும்புங்கிற?
நீ யானை, நான் எறும்பு.
நசுக்கிருவேன். ஏய் சூத்துவத்தி
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு சேர்ந்த கட்ட பாடதம்மா ராதா மனசு.
செஞ்சுட்டாலும்
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டம் தான் கிளம்புது உள்ளே.
என்ன இங்க வரனே கொடுமைய.
இங்க வாடா கடல் முண்டை. ஒரு தடவை போய் நொப்பத்த சுடுகாட்டில் படுத்து கிடப்பா, இங்கே போய் பண்ணு. ஏய் போடா. அவன் உடம்புக்கெல்லாம் காலக்கெல்லாம் தூக்கி போட்டா அவ்வளோ 8 வருஷத்துக்கு முட்டை பத்து போடணும். அவன் ஆளு கசடு வந்து தர்றான்டா.
உண்மையாலுமே நான் மருதமணி நினைச்சேன்.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டம்தான் கிளம்புது உள்ளே. செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு செத்துக்கிட்ட பாடுதையா ராதா மனசு.
ஆ, இந்த மனசு.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவி. சிவப்பு கலர்ல எந்த ஆட்டு தொழில் இருக்கும்? எங்க அவன் எங்க போயிட்டேன்? அப்பாடா. பொண்ணுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை அன்னமே, என்னமோ சொல்ல. என்னடா விட்டி பூச்சி மாதிரி வந்துட்டு போறேன் ப்ரோ. அவன் வந்தவனை புடிச்சு கொடுங்க ப்ரோ, ரெண்டு அற அறையிறேன்.
சரி ப்ரோ.
ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்?
நீ பொத்து மயிறு. நான் பாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பிள்ளைய கசக்கி எடுக்கிறது என்ன ப்ரோ? செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு செந்தக்கிட்ட பாடதம்மா எந்த மனசு. ஏ ஐலேசா ஐலேசா
ஓய்வா ஓய்னா
ஆறுகது வேகாதம்மா, அது அது நீராதம்மா, பாச வச்ச பொண்ணு மனம் பாச வச்ச. ஏண்டா நட்டுவாக்களி முண்டை. ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை என்னையா.
அண்ணையா.
ஏய் என்னென்னமோ சொல்றேன், நோத்தாமன்னு சொல்லி போ. என்ன பாட்டு பாடுற பெரிய முத்துச்சிருப்பி புலம் தள்ளிடுவார். என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன், என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லாத்திலும் நீதானே. செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சு.
அன் அன்
சரிவிட்டு வராது. நான் அரிசியை ஊற போடவே ஆட்டி துவச்சு கொடுத்து இங்க வா. தாயே தாயே பச்சைக்கிளி, உன் காதலை சொல்லு. இப்போ அவனை எப்படி
என்னது பச்சை கிளி?
காதலை சொல்லு, அவனை எப்படி புழக்கறை மட்டும் பார்.
ஆத்தாடி,
ஏ இரு, அவன் துணியை அவனுக்கு தான் வைக்கணும்.
என்னது அவர் என்ன மாசமா இருக்காரு?
மேல ஏத்தி கட்டி வச்சிருக்கேன் பாத்துக்கிறதுக்கு.
நீங்க எப்படி மாசமாவீங்க?
இது என்னடா தேன்றாட்டு கட்டின மாதிரி உன் காதல சொல்லுத்தா.
உங்களை பார்த்து எனக்கு வந்த காதல் எப்படின்னா, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறே மனமே, இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏதோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம் உன்னாலும், வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கு கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம், என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ கொண்ட கவிதையோ கதையோ, இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரில் ஆடுமோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும், மாலை மங்களும் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மன்னவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளு தோன்றுமோ, ஒன்றாகும் பொழுதுதான் இனிய பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவு, அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் வாடினேன். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே, இனி நீங்களா.
அதுக்குள்ள புள்ள வந்துச்சு பாத்தியா?